ஒரு திரைப்படம் தமிழகத்தில் வந்து ஃப்ளாப் ஆகும், முக்கியமாக வந்து நிறைய நெகட்டிவான விமர்சனங்களை வந்து பெறும். ஆனால் அந்த திரைப்படம் வந்து பயங்கரமான விருதுகள் வென்று பெரிய மதிப்புமிக்க திரைப்படமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் என்னதான் வந்து நெகட்டிவான விமர்சனங்கள் பெற்றாலும் இன்றைக்கி வந்து ரொம்ப மதிப்புக்குரிய ஒரு திரைப்படமாக இருக்கிறது. அந்த திரைப்படத்துக்கு பல விருதுகளும் கிடைத்து கொண்டு வருகிறது. அந்த ஒரு லிஸ்ட்டில் வந்து இப்போ வந்து கங்குவா திரைப்படமும் இணைய போகிறது அப்படிங்கிற தகவல் வந்து கிடைத்திருக்கு. அதாவது வந்து கங்குவா திரைப்படம் வந்து பயங்கரமான டெக்னிக்கலாக ஸ்ட்ராங்கான திரைப்படம். அதே சமயம் வந்து கதை ரீதியாகவும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான திரைப்படமாக தான் பார்க்கப்படுகிறது. ஸோ சூர்யா அவர்களை ட்ரோல் பண்ணுவதற்காகவே படத்தை வந்து நெகட்டிவான விமர்சனங்களை வந்து பரப்பிக்கொண்டு வருகிறார்கள். இப்போ இந்த ஒரு விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து ஸ்டாப் பண்ணணும், கங்குவா திரைப்படத்துக்கு பெருமை சேர்க்கணும்னு சொல்லி கங்குவா திரைப்படத்தை ரஷ்யாவில் நடக்கும் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்பு வந்து எத்தனையோ திரைப்படங்கள் வந்து அனுப்பப்பட்டிருக்கு. ஆனால் அந்த திரைப்படங்கள்லாம் வந்து நாமினேட் கூட ஆனது கிடையாது. ஈவன் வந்து வாழை, தங்கலான் திரைப்படம் இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து முயற்சிகள் செய்தார்கள். ஆனால் அந்த திரைப்படங்கள் நாமினேட் கூட ஆகலை. ஆனால் இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஷெடியூல் ஃபஸ்ட் ஆக்ஷனில் வந்து நாமினேட் வந்து கங்குவா திரைப்படம் வந்து ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. மொத்தமாக வந்து 27 திரைப்படங்கள் வந்து நாமினேட் ஆகியிருக்காம். ஸோ தமிழிலிருந்து கங்குவா திரைப்படம் மட்டுமே வந்து நாமினேட் வந்து இந்த 2024 வந்து ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ வந்து அடுத்த கட்டத்தில் வந்து கங்குவா திரைப்படம் முன்னேறுமா? அப்படி கங்குவா திரைப்படம் முன்னேறி அந்த நாமினேட் லிஸ்ட்டில் வந்து ஃபைனல் லிஸ்ட்டில் வந்து கங்குவா திரைப்படம் வெற்றி திரைப்படமாக அமைந்து விட்டால் இத்தனை நாளாக வந்து கங்குவா திரைப்படத்துக்கு நெகட்டிவான விமர்சனங்கள் கொடுத்து கொண்டு இருந்த சூர்யா ஹேட்டர்ஸே வந்து பாசிட்டிவான விமர்சனங்கள் கங்குவா திரைப்படத்துக்கு கொடுப்பாங்க.